உங்களோட தோட்டத்தில் இந்த மாதிரி காண்டாமிருக வண்டோட பிரச்சனை அதிகமாக இருக்கா? அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான செய்முறை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வந்து இன்றைக்கி வண்டை பொறி வச்சு பிடிக்க போகிறோம். அதுக்கான மெத்தட் தான் pheromone trap. இதை எப்படி செட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ட்ராப்பை செட் பண்ணுறதுக்கு மொத்தம் 4 விஷயம் முக்கியமானது. ஃபஸ்ட்டு பார்த்துக்கிட்டோம்னா நம்ம எடுத்துக்கிறது வந்து பீட்டில் லூர் எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் கைரமோன் எடுத்திருக்கோம். பீட்டில் லூர் என்ன பண்ணணும்னு பார்த்துக்கிட்டோம்னா ஒரு ஸ்மெல்லை ப்ரொடியூஸ் பண்ணுவோம். இந்த ஸ்மெல்லை வந்து காண்டாமிருக வண்டால் கிலோமீட்டருக்கு அங்கே இருந்தாலும் சென்ஸ் பண்ண முடியும். அதுக்கப்புறம் இந்த கைரமோன் வந்து நம்ம ட்ராப்பில் சாப்பாடு இருக்குன்னு கிட்டத்தட்ட ஒரு தகவல் அனுப்பும் வண்டுகளுக்கு. ஆனால் அதை கொல்றதுக்கு என்ன பண்ண போகிறோன்னா, இது மாதிரி நம்ம ட்ராப்பில் வந்து 1 லிட்டர் தண்ணியை மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் வேப்பெண்ணெயை கலந்துட்டு அதே மாதிரி சோப்பு பொடி இல்லாட்டி சோப்பு லிக்விடை வச்சு நல்லா கலக்கிக்கணும். இந்த மாதிரி நம்ம பண்ணுறதுனால வண்டுகள் நம்ம ட்ராப்புக்குள்ளே வந்தாலும் அதுக்கப்புறம் அதால் வெளியே தப்பிக்க முடியாது. முக்கியமான விஷயம்னா நம்ம கலக்கி வச்சிருக்க சொல்யூஷனுக்கும் இந்த ரெண்டுத்துக்கும் நடுவில் கேப் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்புறம் இந்த கைரமோன் வந்து இது மாதிரி ஓப்பன் பண்ணி விட்டுறணும் சைடில். கடைசியில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த மாதிரி இங்கே ட்ராப் செட் பண்ணுறப்ப தென்னை மரத்துலேருந்து கொஞ்சம் தள்ளியே கட்டுங்க. டேரெக்டாக தென்னை மரத்தில் கட்டாதீங்க. நம்மளோட தோட்டத்துலேருந்து நம்ம மொத்தம் 2 இடத்துல இந்த மாதிரி ட்ராப் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். நாளை காலைல வண்டு ஏதாவது சிக்கியிருக்கான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். டாட்டா.